பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என போலீசார் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். சென்னையில் தனியார் பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு என்பது ஏற்பட்டது. அண்ணாநகர் பாரிமுனை கோபாலபுரம் ஆரேபுரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சிலர் தொலைபேசி மூலம் வெடிகுண்டல் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நிலையில் தற்போது மாணவர்களுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர்கள் யாரும் பதற்றமடைய வேண்டாம் என
News channel just I got information. So உடனே ஆஃபீஸ் போகிற வழியில் நான் திரும்பி ரிட்டர்ன் ஆகி வந்துட்டேன். ஸோ சன்னை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இன்ஃபர்மேஷன் ஸ்கூல்லேருந்து எதுவும் கொடுக்கல ஒன்றும். I'm just waiting for that. இல்லை, எதுவும் இன்ஃபர்மேஷனுக்கு வரல இது வரைக்கும். யா யா அஃப்கோர்ஸ் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் யா.
ஸோ news பார்த்துட்டு தான் இங்கே வந்தோம். ஸோ இன்னும் ஸ்கூல்லேருந்து எதுவுமே சொல்லலை எங்களுக்கு, எதுவும் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. ஸோ இப்போதைக்கு பசங்களை அனுப்பலை, உள்ளே தான் வச்சுருக்காங்க. ஸோ போலீஸ்லாம் வந்து உள்ளே வந்திருக்காங்க போல். ஸோ பாம்ஸ்கார் ஏதோ வந்திருக்காங்க போல். ஸோ எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அது முடிஞ்ச உடனே அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறோம்.
வந்ததை தொடர்ந்து பள்ளிகளிலிருந்து தங்கள் பிள்ளைகளை பெற்றோர்கள் அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் யாரும் பதற்றமடைய தேவையில்லை என காவல்துறை வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தனியார் பள்ளி அண்ணாநகர் பாரிமுனை கோபாலபுரம் ஆரேபுரத்தில் இயங்கி வருகிறது. பிரபலமான இந்த பள்ளிகளுக்கு தனி நபர் ஒருவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மிரட்டலை அடுத்து மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளி வாசலில் குழுமி இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சி. திருமழிசையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிக்கு மர்ம நபர்கள் தொலைபேசி மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை தொடர்ந்து பள்ளியிலிருந்து மாணவர்கள் வெளியே வரக்கூடிய காட்சி. மோப்பநாய் உதவியுடன் பாம் ஸ்குவாட் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறது. தீவிரமான சோதனை என்பது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் காவல்துறை தற்போது வரை பெற்றோர்கள் யாரும் பீதியடைய தேவையில்லை என தெரிவித்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். சோதனையிட காவல்துறை வாகனம் பள்ளிக்கு உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சி. சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான அந்த தனியார் பள்ளிகளுக்கு தொலைபேசி வாயிலாக வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை தொடர்ந்து ஒரு பெரிய பரபரப்பு என்பது ஏற்பட்டது. அதன் தற்போதைய நிலை என்னவென்றால் மாணவர்கள் பள்ளியிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கின்றனர். பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வீட்டுக்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
யாரும் இதனால் பதற்றமடைய தேவையில்லை என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. சோதனை என்பது மோப்பநாய் உதவியுடன் பள்ளி வளாகங்களில் அந்தந்த பள்ளி வளாகங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த தனியார் பள்ளிக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மாணவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றனர். சென்னை அண்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரே குழுமத்துக்கு சொந்தமான தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் வந்ததால் பரபரப்பு என்பது ஏற்பட்டது. மோப்பநாய் உதவியுடன் தொடர்ந்து போலீசார் சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். தனியாக பாம் ஸ்குவாட் ஒன்று வரவழைக்கப்பட்டு அவர்களும் தங்களுடைய சோதனையை தொடங்கியிருக்கின்றனர். செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், தற்போதைய நிலை என்ன? என்ன சோதனையில் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு? காவல்துறை என்ன சொல்றாங்க?
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் இமெயில் மூலம் இன்று காலை வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இதையடுத்து போலீசார் தற்போது அந்த தனியார் பள்ளிகளில் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை அண்ணா நகரில் உள்ள இரண்டு பள்ளிகள், அதே போல ஜே ஜே நகரில் உள்ள ஒரு தனியார் பள்ளி, அதே போல கோபாலபுரத்தில் உள்ள ஒரு பள்ளி, ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ஒரு பள்ளி, பாரிமுனையில் உள்ள ஒரு பள்ளி, அதே போல புறநகர் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள் என மொத்தம் பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் இமெயில் மூலம் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இதையடுத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் உத்தரவுப்படி தற்போது அந்த பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாணவர்கள், மாணவிகள், பெற்றோர்களை வரவழைக்கப்பட்டு அனைவரும் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளைத்தான் நமது ஒளிப்பதிவாளர் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து தற்போது இந்த பள்ளிகளில், அதாவது வெடிகுண்டு மிரட்டல் மெயில் வந்த பள்ளிகளுக்கு தற்போது மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு இங்கு தீவிர சோதனையானது நடைபெற்று வருகிறது.
இப்போ ஒரே குழு, இந்த அனைத்து பள்ளிகளும் ஒரே குழுமத்தை சார்ந்தவையா இல்ல வெவ்வேறு குழும நிறுவன பள்ளிகளும் இதுல இருக்கா?
அனைத்துமே வெவ்வேறு குழும பள்ளிகள், அதாவது எல்லா அனைத்துமே தனியார் பள்ளிகள், வெவ்வேறு குழுமத்தை சேர்ந்த பள்ளிகளுக்கு இந்த மிரட்டல் கடிதம், மிரட்டல் இமெயிலானது வந்திருக்கிறது. இது குறித்து தற்போது சைபர் கிரைம் போலீசார் இந்த போன்ற விஷம செயலில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் யார் என்பதை கண்டறிய தற்போது சைபர் கிரைம் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு காவல்துறை என்ன அறிவுறுத்தலை கொடுத்திருக்காங்க?
தற்போது இந்த பகுதியில் என்னவென்றால் சட்டம் ஒழுங்கு போலீசாரும் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் போலீசார் பள்ளிகளின் வளாகத்தின் உள்ளே சென்று தற்போது பள்ளி வளாகத்தில் சந்தேகப்பட இடமான பொருட்கள் எதுவும் இருக்கிறதா என தற்போது ஆய்வு செய்து வருகின்றார்கள். தற்போது சட்டம் ஒழுங்கு போலீசார் வந்து பெற்றோர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கி வருகிறார்கள். எந்த பீதியும் அடைய வேண்டாம், காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது என பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கி வருகின்றனர்.
தொடர்ந்து இணைப்பிலே இருங்க செந்தில். நம் பாரிமுனையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளிக்கும் மிரட்டல் வந்திருக்கு. அந்த காட்சிகளையும் திரையில பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்தியாளர் பிரபாகரன் அங்கிருந்து இணைகிறார். பிரபாகரன், அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன?
சென்னை பாரிமுனையில் இருக்கக்கூடிய அர்மேனியன் தெருவில் உள்ள சென்ட் மேரி இந்த மேல்நிலைப் பள்ளியில் தான் நாம் இருக்கின்றோம். இந்த பள்ளியில் இன்று காலை சென்னையில் பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைப் போல இந்த பள்ளிக்கும் மிரட்டல் என்பது இமெயில் மூலமாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து பள்ளிக்கு விடுமுறை அளித்து மாணவர்களை வெளியே அனுப்பக்கூடிய பணியில் தற்பொழுது பள்ளி நிர்வாகம் என்பது ஈடுபட்டிருக்கின்றது. முதலில் சிறு குழந்தைகள் கூட்ட நெரிசலில் சிக்கிவிடாமல் இருப்பதற்காக சிறு பிள்ளைகளை முதலில் ஒவ்வொரு வகுப்பாக வெளியே அனுப்பக்கூடிய பணியில் இங்கு இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்தினர் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதே போல தற்பொழுது வரை ஆறாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியே வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு வகுப்புகளிலிருந்தும் மாணவர்களை வெளியே அனுப்பக்கூடிய பணியில் பள்ளி நிர்வாகத்தினரும் ஆசிரியர்களும் ஈடுபட்டு வருகின்றார்கள். பெற்றோர்களும் கூட்டம் கூட்டமாக தங்களுடைய பிள்ளைகளுடைய நிலையை அறிந்து கொள்வதற்காக இங்கு வந்து குழுமிருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகின்றது. காவல்துறை தரப்பிலிருந்தும் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் உள்ளே ஏதேனும் மர்ம பொருட்கள் இருக்கின்றதா என்பதை தேடக்கூடிய பணியில் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு போலீசாரும் சரி, இதே போல வெடிகுண்டு செயலுக்கு செய்யக்கூடிய நிபுணர்களும் உள்ளே சென்று முழுமையாக பள்ளி வளாகத்தை ஆய்வுகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். மிக முக்கியமாக பள்ளிகள் முன்பாக நிற்கக்கூடிய பொதுமக்களுக்கும் அதே போல பெற்றோர்களுக்கும் ஒரு எந்த ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்த வேண்டாம் என்ற ஒரு அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பாக உங்களுடைய குழந்தைகள் வந்து சேர்வார்கள். அதற்கான பணிகளில் போலீசாரும் பள்ளி நிர்வாகம் ஈடுபட்டிருக்கின்றது. எந்த ஒரு பயமும் பீதியும் அடைய வேண்டாம் என்ற அறிவுறுத்தல்களை வரக்கூடிய பெற்றோர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்தினர் கொடுத்து வருகின்றார்கள். தொடர்ச்சியாக உள்ளே பாதுகாப்பு சோதனைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. துணை ஆணையர் தலைமையில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது உள்ளே என்ன மாதிரியான அச்சுறுத்தல்கள் இருக்கின்றது என்பதை முழுமையாக ஆய்வு செய்யக்கூடிய பணியில் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வகுப்புகளிலிருந்தும் மாணவர்கள் வெளியே அனுப்பக்கூடிய பணியில் பள்ளி நிர்வாகத்தினர் ஈடுபட்டு வருகின்றார்கள். வரக்கூடிய பெற்றோர்களையும் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு மாணவர்களை அவர்களுடைய பெற்றோருடன் அனுப்பக்கூடிய பணியில் இங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் மாணவர்களும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆறாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் தற்பொழுது வெளியே வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு வகுப்பிலிருந்தும் மாணவர்கள் வெளியே அனுப்பப்படு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். பெற்றோர்கள் காத்திருந்து தங்களுடைய குழந்தைகளை அழைத்துச் செல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். போலீசாரும் அதே போல உளவு பிரிவு போலீசாரும் வந்து தேவையான உதவிகளை செய்து வருகின்றார்கள். பதட்டமடைய வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தைகள் பத்திரமாக உங்களுடைய இல்லங்களுக்கு திரும்புவார்கள். எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் முழுமையாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று போலீசார் தரப்பிலிருந்து பொதுமக்களுக்கு ஒரு ஒரு அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன.
பிரபாகரன், இப்ப அந்த இமெயில்ல என்ன விவரத்தை அந்த தனியார் அந்த மர்ம நபர்கள் தெரிவிச்சிருக்காங்க? ஒரு வரியில எழுதியிருக்காங்களா? என்னென்ன விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்ற தகவல் வெளியில வந்திருக்கா?
ஆ தற்போது வரை இந்த பள்ளிகளுக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக பள்ளிகள் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிக கூடுதல் தகவல்கள் என்பது பொதுவாக வெளியிடப்படவில்லை காவல்துறை தரப்பிலிருந்து. இது போல பள்ளிகளுக்கு பாதுகாப்பு நடைமுறைகள் போலீசார் தரப்பிலிருந்து இந்த மிரட்டல்கள் விடுக்கப்படும் பொழுது எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் முழுமையாக எடுப்பதற்கான உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அருகே இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் அதே போல வெடிகுண்டு இழக்கச் செய்யக்கூடிய நிபுணர்களுக்கும் மோப்பநாய் பிரிவினருக்கும் என தனித்தனியாக அவர்களுக்கான உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சட்டம் ஒழுங்கு போலீசார் அதே போல குற்றப்பிரிவு போலீசார் என பலரும் இங்கு முழுமையாக பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த இந்த இமெயில் அனுப்பியது யார், எப்படி வந்தது, இதன் பின்புலத்தில் யார் இருக்கின்றார்கள் என்பதை முழுமையாக ஆராயக்கூடிய பணியிலும் விசாரிக்கக்கூடிய பணியிலும் போலீசார் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். அதன் பின்பாகவே தெரிய வரும் இந்த இதற்கு பின் பின்புலத்தில் யார் இருக்கின்றார்கள், வெறும் மிரட்டல் ஒரு இமெயில் தானா அல்லது வெறும் குற்றம் செயல்களில் ஈடுபடுவதற்காக ஒரு எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கின்றார் என்பது தொடர்பாக விரிவான ஒரு விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இறுதியில் தான் எப்போ எந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருந்தது, எந்த மாதிரியான மெயில் வந்தது என்பது தொடர்பாக ஒரு தகவல்கள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
தொடர்ந்து பேசலாம் பிரபாகரன். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு மிரட்டல் வந்திருக்கு. அங்கிருந்து செய்தியாளர் லோகநாதன் நிற்கிறார். லோகநாதன், இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகளுக்கு இந்த மிரட்டல் கடிதம் வந்திருக்கு, அங்க என்ன சூழல் நிலவுது?
சென்னையை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையில் உள்ள தனியார் பள்ளியிலானது வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. தனிநபர் யாரோ ஒருவர் அந்த நிர்வாகத்தின் மின்னஞ்சல் மூலமாக இந்த வெடிகுண்டல் மிரட்டலானது விடுக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து அந்த கல்லூரி நிர்வாகமானது காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து அங்கு மோப்ப நாய்கள் வர வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக அப்பகுதியிலானது ஆய்வானது மேற்கொண்டு சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் பள்ளி பள்ளிக்கு சென்ற மாணவர்களை அழைத்து வருவதற்காக பெற்றோர்கள் கூடி திரண்டிருக்கின்றனர். சில பள்ளி மாணவர்களை அவரது பெற்றோர்களை தங்கள் மாணவர்களை அழைத்து சென்றும் அழைத்து சென்று வருகின்றனர். இதனால் பள்ளி வளாகத்தில் பரபரப்பானது நிலவி இருக்கின்றது. சென்னையில் ஏற்கனவே நான்கு பள்ளிகளுக்கு இந்த வெடி வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கும் நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருமழிசையில் உள்ள பிரபல தனியார் பள்ளியிலும் இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதால் பெரும் பரபரப்பானது நிலவி வருகின்றது. இதனால் வெடிகுண்டு நிபுணர்கள் வரவைக்கப்பட்டு போலீஸ் உதவியுடன் பள்ளி வளாகம் முழுவதும் சோதனையானது மேற்கொண்டு வருகின்றன. இதனால் யாரும் உள்ளே அனுமதியானது அனுமதி இல்லாமல் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கின்றது. இதில் போலீசார் மற்றும் தனியார் பாதுகாவலர்கள் உள்ளே யாரும் அனுமதிக்காமல் அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றனர். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் பாதுகாப்புடன் பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கும் பணியானது நடைபெற்று வருகின்றது.
விவரங்களுக்கு நன்றி லோகநாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.